ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே நம்ம அதிகமான ஒரு நம்பிக்கை வச்சுருக்கோம்ல, நம்பிக்கையின் பேரில் தான் கடவுள் வச்சுருக்கோம். இப்போது முருகர் இருக்கார். நாங்கள் இருக்கிற ஊர் பழனி. பழனியில் வந்து முருகர் இருக்கார். முருகரை நினச்சிக்கிட்டு தான் அத்தனாயிரம் சனம் வந்து, அத்தனை ஆயிரம்னு சொல்லக்கூடாது, லட்சக்கணக்கான பேர் தைப்பூசத்தப்போ நடந்து வந்து முருகனை பார்க்க வராங்க. முருகனுக்கு விசேஷம் இல்லாத நாளே சொல்ல முடியாது, மாதமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அப்போ ஏதோ ஒரு விசேஷம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் நல்லா சூப்பராக சந்தோஷமாக இருப்பார். கூட்டம் செம்மையாக வந்துக்கிட்டே இருக்கும். அத்தனை பேர் எதனால வராங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஆண்டி திருக்கோலத்தில் தான் காலையில் இருப்பார். அதை பார்க்குறதுக்கு தான் அத்தனை சனமும் வராங்க. ஆண்டி திருக்கோலத்தை பார்த்தா அரசனும் ஆண்டியா அரசனும் ஆண்டியாவான் அப்படின்றத விட்டுட்டு ஆண்டிய திருக்கோலத்தை பார்த்தா கோடி சம்பாதிப்பான், அதாவது கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றனால தான் நிறையா பேர் அந்த ஆண்டி கோலத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசண்டாக அந்த மாதிரி வந்து பார்க்குறாங்க. முதல்ல எல்லாம் ஆண்டி கோலத்தை பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? இப்போ ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது? இப்போ வந்து நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, முருகர் முருகராக இருக்காரா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல முருகர்ன்ற ஒரு நம்பிக்கை பலமாக இருக்குது. எப்படின்னா, கொரோனா டைம் கண் டைமில் வந்து லட்சக்கணக்கான பேர் தடை போட்டுட்டு அவ்வளோ இதுலேயும் அப்போ தான் அந்த தடைகள்லாம் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போது பலத்த பாதுகாப்பு இருந்தது. இருந்தாலும் எல்லாம் மாஸ்க் போட்டுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் யாருமே மாஸ்க் போடல தெரியுங்களா? நடந்து வந்தவங்க வந்து மாஸ்க் போடவே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் போடவே இல்லை. அத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் வந்து முருகனை பார்த்துட்டு தான் போனாங்க. அந்த இடத்துல எனக்கு அவங்கெல்லாம் வச்சிருக்கிற நம்பிக்கை தான் முருகனாக தெரிஞ்சார், சரிங்களா? நம்ம எந்த கடவுள் மேலே நம்பிக்கை வச்சாலும் சரி, நான் நம்பிக்கைக்கு பேர் தான் அவங்க, சரியா? அவங்க இருக்காங்க இல்லை அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அந்த நம் இப்போது ஒரு கல்லுக்கு முருகா அப்படின்ற அம்மா அப்படின்றோம், அம்மன்னா நினச்சி ஒரு கல்லை வச்சிருந்தா அந்த அம்மனாக்கு டெய்லி நீங்கள் எல்லாமே செஞ்சு பாருங்க, அதுக்கு உயிரோட்டம் வரும் கண்டிப்பாக. ஏதோ ஒரு அம்மன் வந்து அதில் உட்காருவாங்க. அதே மாதிரி தான் எல்லா விஷயங்களும். நம்ம நம் முருகனாக நினச்சி எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்னா முருகர் கண்டிப்பாக வருவார். பெருமாளாக நினச்சா பெருமாள் வருவார். எந்த தெய்வத்தை நினச்சி செய்கிறோமோ அந்த தெய்வம் வந்து அந்த நாம் நினைக்கிற அந்த இதுக்கு வந்து உயிர் கொடுத்து நம்மக்கிட்ட வந்து இருப்பாங்க, சரிங்களா? அது ஒரு உன்னதமான ஒரு உண்மையான ஒரு விஷயம். அப்படி கடவுளுக்கும் நம்மளுக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குது. மிக கடவுள் இருக்கிறாரா என்பது தொடர்பாக ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் உண்மையாக நடந்த விவாதம். நாத்திகவாதியான ஒரு தத்துவ பேராசிரியர் கடவுளின் இருப்பை பற்றி வகுப்பறையில் விளக்கிக் கொண்டிருந்தார். கடவுளை அறிவியல் ஆணித்தரமாக மறுப்பதை பற்றி பேசிய அவர் ஒரு மாணவரை எழுப்பி கேள்வி கேட்கலானார். நீ கடவுள் இருப்பதாக நம்புகிறாயா? நிச்சயமாக ஐயா, மாணவன் சொன்னான். கடவுள் நல்லவரா? ஆம் ஐயா. கடவுள் அளப்பரிய சக்தி படைத்தவரா? ஆம். என்னுடைய சகோதரர் புற்றுநோய் காரணமாக இறந்துவிட்டார். தன்னை காப்பாற்ற கடவுளிடம் அவர் மனமுருகி பிரார்த்தனை செய்த போதும் கடவுள் கைவிட்டு விட்டார். நாம் எல்லோரும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்கிறோம். ஆனால் கடவுள் அவர்களை காப்பாற்றுவதில்லை. ஏன் எப்படி அப்படி ஏன் அப்படி செய்கிறார் கடவுள் என சொல்கிறாய்? ஏன் சாரி நாம் எல்லோருமே நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்கிறோம். ஆனால் கடவுள் அவர்களை காப்பாற்றுவதில்லை. பின் எப்படி கடவுள் இருக்கின்றனர் என சொல்கிறாய்? மாணவர் அமைதியாக இருக்கிறார். உன்னால் பதில் சொல்ல முடியவில்லையா? இல்லையா? சரி, நாம் மீண்டும் ஆரம்பிப்போம். கடவுள் நல்லவரா? ஆமையா. சாத்தான் நல்லவரா? இல்லை. எல்லாரும் கடவுள் படைப்பு தான் என்றால் சாத்தான் எங்கிருந்து வந்தார்? கடவுளிடமிருந்துதான். சரி, இந்த உலகத்தில் கெட்டவை இருக்கின்றனவா? ஆம். அப்படி என்றால் அவற்றை உருவாக்கியது யார்? மாணவர் பதில் சொல்லவில்லை. இவ்வுலகத்தில் பசி இருக்கிறது, பஞ்சம் இருக்கிறது, மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. இவையெல்லாம் எங்கிருந்து வந்தது? மாணவர் மௌனமாய் நிற்கிறார். விஷயங்களை சரியாக புரிந்து கொள்வதற்கு நமக்கு ஐம்புலன்கள் இருக்கின்றன என்று அறிவியல் சொல்கிறது. இப்போது சொல், கடவுளை கண்ணால் கண்டிருக்கிறாயா? அவர் பேசுவதை காதால் கேட்டிருக்கிறாயா? அல்லது கடவுளின் வாசனையை நுகர்ந்திருக்கிறாயா? வேறு எப்படித்தான் அவரது இருப்பை உணர்த்துகின்றாய்? மௌனம். ஆனாலும் நீ கடவுளை நம்புகிறாய், அப்படித்தானே? ஆமையா. நம் நடைமுறை வாழ்க்கையிலும் சரி, பரிசோதிக்க தக்க வாழ்க்கையிலும் சரி, ஆதாரங்களுடன் விளக்கக்கூடிய வழிமுறைகளிலும் சரி, எல்லாவற்றிலுமே அறிவியல் சொல்கிறது கடவுள் இல்லை என்று. இதற்கு நீ என்ன பதில் சொல்லப் போகிறாய்? ஒன்றுமே இல்லை, எனக்கு நம்பிக்கை மட்டும் உள்ளது. ம், நம்பிக்கை, அதுதான் இப்போது பிரச்சனையே என்று ஆசிரியர் பெருமூச்செறிகிறார். இப்போது மாணவர் தன் வாதத்தை ஆரம்பிக்கிறார். ஐயா, வெப்பம் அல்லது சூடு என்று ஒன்றுள்ளதா? நிச்சயமாக உள்ளது. அதே போல குளிர் என்ற ஒன்றும் உள்ளதா? நிச்சயமாக. இல்லை ஐயா, நிச்சயமாக குளிர் என்று ஒன்று இல்லை. வகுப்பறையில் நிசப்தத்தில் வகுப்பறையில் நிசப்தத்தில் ஆழ்கிறது. ஐயா, வெப்பத்தில் பல வகைகள் உள்ளன. ஒவ்வொரு நிலை வெப்பத்திற்கும் ஒவ்வொரு பெயர் உள்ளது. மனித உடல் தாங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையும், தண்ணீர் ஆவியாவதற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையும், இரும்பு குழம்பாவதற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையும் இருக்கின்றன. ஆனால் இது போல குளிரை அளக்க முடியுமா? வெப்பம் என்பது ஒரு ஆற்றல். குளிர் என்பது வெப்பத்திற்கு எதிர்ப்பதம் அல்ல. வெப்பம் எனும் ஆற்றலின் இல்லாமையே குளிர் என்பது. வெப்பம் இல்லை என்பதைத்தான் குளிர் என்று சொல்கிறோம். பூஜ்ஜியம் டிகிரியும் குளிர்தான், பூஜ்ஜியத்திற்கு கீழே இருநூத்தி நாற்பது டிகிரியும் குளிர்தான். இரண்டிற்கும் வித்தியாசம் கிடையாது. குண்டூசி விழும் சப்தம் கூட கேட்கும் அளவிற்கு அமைதியாய் இருக்கிறது வகுப்பறை. சரி, இருட்டென்றால் என்னவென்று சொல்லுங்கள் ஐயா. அப்படி ஒன்று உண்மையிலேயே இருக்கிறதா? ஆமாம் தம்பி, இரவில் இருட்டாகத்தானே இருக்கிறது. நீங்கள் மறுபடியும் தவறாக கூறுகிறீர்கள் ஐயா. இருட்டு என்பதே வெளிச்சத்தின் இல்லாமைதான். நீங்கள் வெளிச்சத்தை அளக்க முடியும். குறைந்த ஒளி, நிறைந்த ஒளி, கண்ணை கூச்ச செய்யும் ஒளி என பற்பல வகைகளில் வெளிச்சத்தை பிரிக்க முடியும், அளக்கவும் முடியும். ஆனால் ஒளி என்பதே இல்லாவிட்டால் அதற்கு பெயர்தான் இருட்டு. அதை அளக்க முடியாது இல்லையா? சரி தம்பி, நீ என்னதான் கூற வருகிறாய்? ஐயா, நான் கூறுகிறேன், கடவுளை பற்றிய உங்கள் கருத்து பிழையானது. பிழையா? ஏ ஏன் அப்படி என்று விளக்கி கூற முடியுமா? ஐயா, நீங்கள் எதிலுமே இரட்டை நிலைப்பாடு கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று இருந்தால் அதற்கு எதிரடையான ஒன்றும் இருக்கிறது என்பதே உங்கள் வாதம். உதாரணத்திற்கு நல்ல கடவுள், கெட்ட கடவுள், இருட்டு, வெளிச்சம், வெப்பம், குளிர். நீங்கள் கடவுள் என்பவருக்கு ஒரு முடிவல்ல, எல்லை என்ற ஒன்று உண்டு என்பதாக கருதுகிறீர்கள். அதை நம்மால் அளக்க முடிய வேண்டுமே எனவும் வாதிடுகிறீர்கள். அறிவியல் மூலம் எண்ணங்கள் எப்படி உருவாகின்றன என்பதை உங்களால் விளக்க முடியாது. எண்ணங்கள் உருவாவதே உடலினுள் கலக்கும் மின் ஆற்றல், மின் மற்றும் காந்த ஆற்றல்களின் தூண்டுதலினால்தான். மின்சாரத்தை அளக்க முடிந்த உங்களால், காந்தத்தன்மையை விவரிக்க முடிந்த உங்களால் எண்ணங்களின் தோற்றத்தை அளக்க முடியவில்லை. இறப்பு என்பதை வாழ்வதின் எதிர்ப்பதமாக கருதுகிறீர்கள். உண்மையில் வாழ்வு இனி இல்லை என்ற தன்மையே இறப்பு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. சரி, இப்பொழுது சொல்லுங்க ஐயா, ஐயா, குரங்கிலிருந்து மனிதன் உருவானான் என்கிறீர்களா? கேட்டான் மாணவன். இயற்கையான பரிணாம வளர்ச்சியை பற்றி நாம் பேசுவோமானால் ஆம், அதுதான் உண்மை. குரங்கிலிருந்து மனிதன் உருவானான், பேராசிரியர் பதிலுரைத்தார். உங்கள் கண்களால் மனித பரிணாம வளர்ச்சியை கண்டிருக்கிறீர்களே கண்டிருக்கிறீர்களா? மடக்கினான் மாணவன். பேராசிரியர் தன் தலையை இல்லை, தன் தலைமை இல்லை என அசைத்தவாறே புன்முறுவல் பூக்கலானார். விவாதம் செல்லும் போக்கை அறிந்தவராய் மாணவன் தொடர்ந்தான். அப்படியென்றால் யாருமே மனித பரிணாம வளர்ச்சியை தத்தம் கண்களால் கண்டதில்லை. எல்லாமே ஒரு வகையான அனுமானம்தான். இன்னும் சரியாகச் சொல்லப்போனால் குரங்கிலிருந்து மனிதன் உருவானான் என்பதே உங்கள் கருத்து. அதை நிரூபிப்பதற்கு உங்களிடம் ஆதாரம் ஏதுமில்லை என்பதே உண்மை. உங்களுக்கு சரி எனப்படும் ஒன்றை எங்களுக்கு போதிக்கிறீர்கள் இல்லையா? அப்படியானால் நீங்கள் ஒரு விஞ்ஞானியா அல்லது போதகரா? மாணவர்கள் சீற்றி நுனிக்கே வந்து விடுகிறார்கள். இங்கே யாராவது நம் பேராசிரியரின் மூளையை பார்த்திருக்கிறீர்களா? வகுப்பறை கொல்லென சிரிப்பொலியால் அதிர்கிறது. மாணவர்களே, யாராவது நமது பேராசிரியரின் மூளையை தொட்டு பார்த்திருக்கிறீர்களா? அது இருக்கிறதென உணர்ந்திருக்கிறீர்களா? அதன் வாசனையாவது நுகர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் ஐம்புலன்களும் நமது ஆசிரியரின் மூளையை தொட்டதோ பார்த்ததோ நுகர்ந்ததோ இல்லை அல்லவா? அப்படியென்றாலும் நம் நடைமுறை வாழ்க்கையிலும் சரி, ஆதாரங்களுடன் விளைவிக்க விளங்கக்கூடிய வாழ்க்கையிலும் சரி, எல்லாவற்றிலுமே அறிவியல் சொல்கிறது உங்கள் மூளை இல்லை என்று, உங்களுக்கு மூளை இல்லை என்று. மூளையே இல்லாத நீங்கள் நடத்தும் பாடங்களை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஐயா? மாணவரின் சரமாரி கேள்விகளால் வகுப்பறையில் அமைதி நிலவுகிறது. ஆசிரியரின் முகமோ வெளிரி போகிறது. நீ எனக்கு மூளை இருக்கிறதென நம்பித்தான் ஆக வேண்டும் தம்பி என்றார் பேராசிரியர். அதுதான் ஐயா இவ்வளவு நேரம் நான் சொல்ல வந்தது. பார்க்க முடியவில்லை என்றாலும் தொட முடியவில்லை என்றாலும் உணர முடிந்த கடவுளை நம்பித்தான் ஆக வேண்டும். மனிதனை மனிதனையும் கடவுளையும் இணைக்கும் ஊடகத்தின் பெயர்தான் நம்பிக்கை என்பது. இதுதான் உலகத்தில் சகலவற்றையும் இயங்கிக் கொண்டிருப்பது. நம்மை நம்பிக்கை இல்லையேல் வாழ்க்கை இல்லை. இவ்வாறாக விவாதம் நிறைவுற்றது. இது ஒரு உண்மைச் சம்பவம். இறுதி வரை பின்வாங்காமல் விவாதித்த அந்த மாணவர் வேறு யாரும் இல்லை, ஏ பி ஜே அப்துல் கலாம், நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? படிக்க படிக்க ரொம்ப இதாக இருந்துச்சு. நம்ம வந்து சாயப்பா மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை வச்சுருக்கோம். கண்டிப்பாக அவர் நம்மளை நல்லபடியாக பார்த்துப்பாரு. பக்தர்கள் பாபாவின் சன்னிதானத்தில் மட்டுமல்ல, நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் கண்களை மூடினாலே புன்னகைத்த பாபாவின் திருவுருவம் மனக்கண்ணில் தோன்றும். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போதும் கூட மனமுடைந்து போக வேண்டாம். பொறுமையுடனும் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இருங்கள். நிஜமாதாங்க, நம்ம நம்பிக்கையோட கண்ணை மூடி உட்காந்தோம்னா ஆன் the ஸ்பாட்டில் பாபா கண்டிப்பாக நம்ம கண்ணுக்குள்ளே தெரிவார். நம்மளுக்கு மன தைரியமாக கொடுப்பாரு, மன தைரியமாக இருந்து செயல்பட வைப்பார். சரிங்களா? அதனால் இங்கே எல்லாரும் கண்டிப்பாக சாயப்பாவோட பிளெஸிங்ஸ் பெற்று என்றைக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.